இன்றைய மன்னா. நமக்கு தீமை செய்தவர்களுக்காக போராடுதல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 14:12. ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய்விட்டார்கள். ஆதியாகமம் 14:14. தன் சகோதரன் சிறையாகக் கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்டபோது, அவன் தன் வீட்டிலே பிறந்த கைபடிந்தவர்களாகிய 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து, தான் என்னும் ஊர்மட்டும் அவர்களை தொடர்ந்து. ஊழிய வார்த்தைகள். ஆபிரகாம் தன் மருமகன் சிறைபிடிக்கப்பட்டதைப் பற்றிய செய்தியை கேள்விப்பட்டபோது, அவன் இப்படிப்பட்ட ஓர் இடத்திற்கு போயிருக்கக் கூடாது என்று எனக்கு தெரியும். அவன் சென்றபோது நிச்சயமாக தேவனின் கரம் அவன் மீது பாரமாக இருந்தது என்று அவர் சொல்லவில்லை. ஆபிரகாம் என்ன செய்தார்? வசனம் 14 ஐ படியுங்கள். இது ஆபிரகாம் உண்மையிலேயே ஒரு ஜெயங்கொண்டவர் என்பதை காட்டுகிறது. அவர் தனது சுயத்தை வென்று இனி எந்த தனிப்பட்ட உணர்வுகளும் இல்லாத நிலைக்கு கொண்டுவரப்பட்டான். லோத்து அவரை எப்படி நடத்தினார் என்பது முக்கியமல்ல, அவர் இன்னும் லோத்தை தனது சகோதரனாகவே அங்கீகரித்தார். லோத்து ஒருபோதும் ஜெயங்கொள்ளவில்லை என்றாலும், அவர் இன்னும் ஆபிரகாமின் மருமகன்தான். மெசொப்பொத்தேமியாவில் லோத்து ஒரு சாதாரண மனிதனாக இருந்தான். அவன் ஆரானை அடைந்தபோது ஒரு சாதாரண மனிதனாக இருந்தான். கானானை அடைந்த பிறகும் அவன் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தான். அவன் தனக்கென நல்ல தேசத்தை தேர்ந்தெடுத்து சோதோமுக்கு குடிபெயர்ந்தான். இருந்தபோதிலும் ஆபிரகாம் அவனை தன் மருமகனாகவே அங்கீகரித்தான். ஐக்கியத்தின் தளத்தில் நிற்பவர்கள் மட்டுமே ஆவிக்குரிய போரில் ஈடுபட முடியும். போரிடுவதற்கான பலத்தைப் பெற நமக்குள் எந்த புகாரையும் வைத்திருக்க கூடாது. நம்முடைய சகோதரர் நமக்கு தவறு செய்திருந்தாலும், நாம் இன்னும் அவரை நம் சகோதரனாகவே கருத வேண்டும். மேலும் நாம் இன்னும் அவருக்காக ஜெபித்து அவருக்கு நிபந்தனையின்றி உதவ வேண்டும். இந்த வகையான நபர் மட்டுமே ஆவிக்குரிய போரில் ஈடுபடுவதற்கான வல்லமையை கொண்டிருக்க முடியும். ஆபிரகாம் இந்த தளத்தில் நின்று போராடினான். எனவே அவன் எதிரியை வெல்ல முடிந்தது. ஆமேன்.